இங்கே பாரு, இது ஒன்றும் கிராமம் கிடையாது, சிட்டி. இங்கே அப்படியே கையை பிடிச்சிட்டுலாம் வரக்கூடாது, கொஞ்சம் தள்ளி தான் வரணும்.
ஏங்க இப்படி சொல்கிறீங்க? நான் நீங்கள் தாலி கட்டின பொண்டாட்டிங்க.
அதெல்லாம் பெட்ரூமில் மட்டும்தான். இங்கே பாரு, உங்கள் அப்பா எங்கள் அப்பாவுக்கு பண்ணி கொடுத்த சத்தியத்துக்காக மட்டும்தான் உன்னை கல்யாணம் பண்ணேனே தவிர உன்னை பிடிச்சி எல்லாம் உன்னை நான் கல்யாணம் பண்ணலை. இங்கே பாரு, நம்ம ரெண்டு பேரும் மியூச்சுவலாக டிவோர்ஸ் பண்ணுறோம். என்ன முழிக்கிற? மியூச்சுவல் டிவோர்ஸ்னால் என்னன்னு தெரியும் தானே? ஏய், முதல்ல உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா? நான் சொன்னதுக்கு அர்த்தமாச்சும் உனக்கு புரியுதா இல்லையா?
எனக்கு புரியுதுங்க. ஆனால் நீங்கள் எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் சொல்லியிருக்கலாமே. இப்போ என்ன திடீர்னு சொல்கிறீங்க?
இங்கே பார், நடந்து முடிஞ்சு போனதை பற்றி பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை. இனிமேல் நடக்க போகிறத பேசலாம். இன்னும் 6 மாதத்தில் நம்ம ரெண்டு பேரும் மியூச்சுவலாக டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணுறோம்.
என்கிட்ட உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன்.
என்ன பிரச்சனையா? உன் மூஞ்ச இதுக்கு முன்னாடி நீ கண்ணில் பார்த்துருக்கியாடி? அவ்வளோ கேவலமாக இருக்கிற. இப்போ எதுக்கு நீ நெத்தி ஃபுல்லாக படிக்கிட்ட மாதிரி இத்தனை பொட்டு வந்து நிற்கிற? இதில் கேவலமாக ஒரு புடவை வேற சுற்றிட்டு வந்து நிற்கிற. பொண்ணெல்லாம் பார்த்தாலே இந்த பட்டிக்காட்டிலேருந்து வந்தால் படிக்காத தற்குறி நல்லாவே தெரியுதுடி. ஏய், இப்போ எதுக்குடி அழுதுட்டு இருக்க? இது ஒன்றும் கிராமம் கிடையாது. 4 பேர் பார்த்தாங்கன்னா என்னோட ஸ்டேட்டஸ் என்னத்துக்காகிறது? இதுக்கு தாண்டி நீ வேணவே வேணாம்னு சொன்ன நான் வந்து தொலை.
என்னங்க, பக்கத்து வீட்டு சாந்தி அக்கா பொண்ணுக்கு நிச்சயதார்த்தமா என்னையும் வர சொன்னாங்க. நான் போயிட்டு வரேன்.
ஹேய், உனக்கு எத்தனை தடவை சொல்றது? ஒரு தடவை சொன்னா புரியாதா? இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா என்னோட ஸ்டேட்டஸ் என்னத்துக்காகிறது? என்னடி ட்ரெஸ் இது? நல்லா மாரியம்மன் கோயிலில் கூழ் ஊத்துற மாதிரி இருக்கு. இங்க பாரு, அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவங்களாம் ரொம்ப பெரிய பணக்காரங்க, இங்கிலீஷ்ல தான் பேசுவாங்க. அங்கே போய் நீயும் அசிங்கப்படுறது இல்லாமல் என்னையும் சேர்த்து அசிங்கப்படுத்தாத. நௌரி, மொத்தம் இவளை டிவோர்ஸ் பண்ணாதான் சந்தோஷமா இருக்க முடியும். சனியை நம்மளை விட்டு போகவே மாட்டுது. மீனா, நீயா இது?
Here you take the divorce you asked for. What happen Karthik? You need a water?
என்ன மீனா இங்கிலீஷ் எல்லாம் பேசுற, அதுவும் கிராமர் மிஸ்டேக் இல்லாம?
அது ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் என்னை எப்போவுமே கிராமத்தாளுன்னு சொல்லி 4 பேர் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டே இருப்பீங்களே. நானும் எவ்வளோ நாள் தான் பொறுத்து பொறுத்து போகிறது. அதனால தான் நீங்கள் ஆஃபீஸ் போகிற டைமில் யூடியூப்பில் இன்டர்நெட்ல எல்லாம் ஃப்ரீயாக இங்கிலீஷ் கிளாஸ் படித்தேன். இப்போ எப்படி நான் உங்களை மாதிரியே கரெக்டாக இங்கிலீஷ் பேசுகிறேன்னா? அது மட்டும் இல்லைங்க, யூடியூப்பில் 2 நாள் தான் ட்ரெஸ் எப்படி போடணும்னு கற்றுக்கிட்டேன். இப்போ எப்படி சிட்டி ஸ்டைலுக்கு வந்துட்டேனா?
சரிங்க, நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன். நான் கொடுத்த டிவோர்ஸ் பேப்பரில் மறக்காமல் சைன் பண்ணி கொரியரில் அனுப்புங்க.
ஒரு நிமிஷம் மீனா, அதான் நீ எனக்கு பிடிச்ச மாதிரி மாறிட்டல, இதுக்கு மேலே எதுக்கு நம்ம ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணிக்கணும்? ஒன்னாவே இருக்கலாமே.
ஆனால் எனக்கு உனக்கு பிடிக்கலையே. என்னோட ஸ்டேட்டஸ்க்கு நீ சரியாக வரமாட்டியே.
என்ன மீனா?
இப்படி சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ஏன்னா நான் சிட்டி பொண்ணு இல்லையே புருஷன் வேணான்னு சொல்கிறதுக்கு. கிராமத்து பொண்ணு எப்படி புருஷனை வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்.
சாரி மீனா, இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன்.
சரி, உடனே அந்த டிவோர்ஸ் பேப்பரை கிழிச்சு போடுங்க.